அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான 26 சொகுசு வாகனங்கள் இன்று ஏலத்தில். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 38 பேர் கைது. இந்த ஆண்டுக்குள் மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த நடவடிக்கை. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களுக்கான உதவித்தொகையை தாமதமின்றி வழங்க கோரிக்கை. பாரிய விமான கொள்வனவு ஒப்பந்தத்தில் கட்டார் கைச்சாத்து. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான 26 சொகுசு வாகனங்கள் இன்று ஏலத்தில் விடப்பட உள்ளன.
ஏலத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கையாக சொகுசு வாகனங்கள் மற்றும் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்ட வாகனங்கள் இவ்வாறு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. இந்த வாகனங்கள் அனைத்தும் 10 வருட காலத்திற்குள் தயாரிக்கப்பட்டவையாகும். அரசு செலவை குறைக்கும் நோக்கில் இவற்றை ஏலத்தில் விற்பனை செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் முன்னாள் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் பயன்படுத்தியவை எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டின் ஏப்ரல் 21 முதல் ஏப்ரல் 28 வரையிலான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 38 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவிக்கின்றது. இலங்கை கடற்படையினர் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளுடன் இணைந்து கட்டைக்காடு, புதுமாத்தளன், திருகோணமலை, கொக்கிளாய், சாம்பல் தீவு மற்றும் பாக்குநீரிணை ஆகிய கடற்பரப்புகளை அண்மித்த பகுதிகளில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது 38 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் ஒளிப்பாய்ச்சி மற்றும் சட்டவிரோத வலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 38 பேரிடமிருந்து 8 சட்டவிரோத வலைகளும் 12 டிங்கி படகுகள் மற்றும் மின்விளக்கு உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி உபகரணங்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிண்ணியா, திருகோணமலை மற்றும் கோட்பே ஆகிய கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவிக்கின்றது. இந்த வருடத்துக்குள் மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவுள்ளதாக கடற்றொழில் அமைச்சு தெரிவிக்கின்றது.
மீன்பிடி சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்தார். இதனை முன்னிட்டு உபக்குழு ஒன்றும் அண்மையில் நியமிக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்தில் மீனவர்களுக்காக புதிதாக மீனவர் ஓய்வூதியர் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து தெரிவிக்கப்பட்டதுடன் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ரத்ன கமகே மேலும் கூறினார்.
இலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களுக்கான உதவித்தொகையை தாமதமின்றி வழங்குமாறு கோரிக்கை விடப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களின் குடும்பத்துக்கு தமிழக அரசின் உதவித்தொகையாக 350 ரூபாய் வழங்கப்படுகின்றது. இந்திய தொகை மீனவர்கள் சிறைக்குள் இருக்கும் நாட்களை மொத்தமாக கணக்கீடு செய்து நாளொன்றுக்கு 350 ரூபாய் வீதம் அந்தந்த பகுதி மீன்வளத்துறை அலுவலகம் மூலம் பாதிக்கப்பட்ட மீனவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் கடற்பகுதியிலிருந்து கடலுக்கு சென்று இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களுக்கான இந்த உதவித்தொகை வழங்குவதில் அதிகாரிகள் தாமதம் காட்டி வருவதாக பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த வாரம் இலங்கை சிறையிலிருந்து விடுதலையான ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் 25 பேர் 68 நாட்கள் சிறையிலிருந்தும் இந்த உதவித்தொகை வழங்கப்படவில்லை. தற்போது மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ளதால் தொழிலின்றி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் தாமதமின்றி உதவித்தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மே 17ஆம் திகதி உலக உயர் இரத்த அழுத்த தினமாகும். இதனை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினர் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தனர்.
ஒரு நபருக்கு குருதி அழுத்தம் 120 தொடக்கம் 80 வரையிலும் இருக்கணும். இது 140 தொடக்கம் 90 வரையிலும், இதை விட கூடும் போது நாங்கள் அவர்கள் சொல்லும் உயர் அழுத்தம் இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த மட்டில் வயது வந்தோர்ல 3ல் 1 பகுதியினருக்கு இந்த உயர் அழுத்தம் இருக்கின்றது. அந்த உயர் அழுத்தம் கூடும் போது மூளையில பாதிப்பு, உதாரணம் நாங்கள் சொல்லுவோம் பேரலிசிஸ் சொல்லி, இதயத்தில் பாதிப்பு, அதை நாங்கள் சொல்லுவோம் ஹார்ட் அட்டாக், சிறுநீரக பாதிப்பு, குருதி குழாய்கள்ல பாதிப்பு, இப்படியான பல பாதிப்புகள் காணப்படுகின்றன. வயது, பாலினம், குடும்ப வரலாறு, இதை போல காரணிகள் எங்களால் மாற்ற முடியாது. ஆனாலும் எங்களால் மாற்ற முடியுமான காரணிகள் இருக்கின்றன. உணவு பழக்கம், ஹெல்தி டயட். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு உப்பு 5 கிராம் எடுக்கலாம். அந்த 5 கிராம் என்றது இலங்கையை பொறுத்த மட்டும் 13 கிராம் 14 கிராம் ஒரு குறிப்பிட்ட நபர் எடுக்கின்றார். உடற்பயிற்சி, ஒரு நபர் கட்டாயம் 30 நிமிடம் ஒரு நாளைக்கு, ஒரு கிழமைக்கு 150 நிமிடம் எக்ஸசைஸ் செய்யணும் என்று WHO recommend பண்ணுது. மது, டொபாக்கோ நாங்க சொல்லுவோம், அந்த புகையிலை பாவனை, இது மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், இதனாலே குருதி அழுத்தம் கூடலாம். உடற்பருமன் நாங்கள் சொல்லுவோம் BMI என்று சொல்லி, இந்த BMI பொதுவாக 20 தொடக்கம் 23 வரையிலும் இருக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அதை விட கூடும் போது 25 26 என்று கூடும் போது அதனூடாகவும் உயர் அழுத்தம், உயர் குருதி அழுத்தம் வரலாம். இந்த மாற்ற முடியுமான காரணிகளும் நாங்கள் மாற்றினால் உயர் குருதி அழுத்தம் குறையும். சில நேரங்களில் இந்த குருதி அழுத்தம் குறையாம போகலாம் இந்த மாடிஃபையபிள் அல்லது மாற்ற முடியுமான காரணிகளை செய்தால். அந்த நேரத்துக்கு என்ன செய்யணும்னா நாங்க மருந்து குடிக்க வேண்டி வரும். இந்த முறைமைகளை பின்பற்றி ஊடாக உதாரணமாக 35 வயதுக்கு மேற்பட்டவர்கள் போய் இந்த உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றதா என பரிசோதித்து அது இருந்தால் அதுக்கான முறைமைகளினூடாக, அதை குறைப்பதற்கான முறைமைகளினூடாக குறைக்க முடியும்.
அமெரிக்கா வரலாற்றின் பாரிய விமான கொள்வனவு ஒப்பந்தத்தில் கட்டார் கைச்சாத்திட்டுள்ளது.
What's going between us.
பாரிய அளவிலான விமான கொள்வனவு ஒப்பந்தம் ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் Qatar Emir Sheikh Tamim bin Ahmad Al Thani ஆகியோர் நேற்று கைச்சாத்திட்டுள்ளனர். மத்திய கிழக்கு நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கட்டாருக்கு நேற்று விஜயம் செய்தார். இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் Qatar Emir Sheikh Tamim bin Ahmad Al Thani ஆகியோருக்கிடையே நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது விமான கொள்வனவு தொடர்பில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதற்கமைய கட்டார் ஏர்வேஸ் நிறுவனம் போயிங் நிறுவனத்திடமிருந்து 200 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான 160 விமானங்களை கொள்வனவு செய்யவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் போயிங் நிறுவன வரலாற்றில் அதிக பெறுமதியான விமான கொள்வனவுக்கான ஒப்பந்தம் இதுவென சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மேலும் அமெரிக்கா கட்டார் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பிலும் இரு நாட்டு தலைவர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு பிரகடனத்துக்கான ஒப்பந்தமும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இது ஒரு சுவாரஸ்யமான சூழ்நிலை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தின் தற்போதைய நிலைமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பிலும் அமெரிக்க ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டதாக Qatar Emir Sheikh Tamim bin Ahmad Al Thani குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. துருக்கியில் நடைபெறவுள்ள ரஷ்ய யுக்ரைன் சமாதான கலந்துரையாடல்களுக்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பங்கேற்றால் தாமும் அதில் கலந்து கொள்வதற்கு தயார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். போரை நிறைவுக்கு கொண்டுவர இயலும் என்றால் கலந்துரையாடலில் பங்கேற்பது தொடர்பில் சிந்திப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். சவுதி அரேபியா விஜயத்தை நிறைவு செய்து கட்டார் நோக்கி பயணிக்கும் வேளையில் விமானத்தினுள் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களால் நேற்று காசா பகுதியில் 80 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். வடக்கு காசாவின் ஜபாலியா பகுதியில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களினால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட பெரும்பாலானோர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே நேற்றைய தாக்குதலை தொடர்ந்து காசா நகரின் பல மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு இஸ்ரேலிய ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் தங்கள் தங்குமிடங்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.